வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாலஞ்சு நாளுக்கு முன்னால் நடந்த முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடந்து முடிஞ்சது. இந்து முன்னணியின் ஏற்பாடு. அதில் வந்து பிஜேபி கலந்து கொண்டார்கள். மற்றபடி பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டன. பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவு சம்பந்தமாக வேலூர் இப்ராஹிம், அப்புறம் அது தொடர்பாக காசு கொடுத்த சில கும்பல் இருக்கு இல்லையா, இஸ்லாமிய கும்பல்கள் கலந்துக்கிட்டாங்க. மற்றபடி கிறிஸ்துவர்களும் அதில் கலந்து கொண்டதாக ஒரு தகவல். எப்படியோ நடந்து முடிந்த முருக பக்தர்கள் மாநாடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய மிக மோசமான ஒரு நடு நடவடிக்கையின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி இந்து மக்களே இன்னைக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காங்க. இந்து மக்களே நிறைய பேர், அதில் குறிப்பாக மாணவ அர்ச்சகர் சங்கம் பயிற்சி பெற்றாங்க பார்த்தீங்க, மாணவ அர்ச்சகர் சங்கம் சொல்லிட்டு அவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப காரசாரமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு கோவிலுக்கும் ஒரு மாநாடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கோவிலில் வந்து மக்கள் வந்து தெய்வம் அப்படிங்கிற பேரில் ஒரு விக்கிரகத்தை வழிபடுறாங்க அப்படின்னா அது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதிஷ்டை செய்யப்பட்டு மற்றபடி வந்து அதனுடைய முறைப்படி என்னென்ன செய்ய வேணுமோ அதெல்லாம் செஞ்சு அப்போ வந்து அந்த அந்த கல்லை அந்த கல் உருவத்திற்கு விக்கிரகத்திற்கு வந்து உயிர் வந்துடுது. ஆனால் இவங்க அப்படி இல்லை, சும்மா எந்த ஒரு பிரதிஷ்டையும் செய்யாம அங்கங்கன பொருட்காட்சியில் உள்ள பொம்மைகளை போல் வைத்து அதை வந்து பல மக்கள் வழிபட வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வயிற்றெரிச்சலான ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் போயிட்டு மிக பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையில இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றிய ஒரு மிகப்பெரிய மோசடித்தனம் தானே. அதாவது கல்லால் ஆன ஒரு சிலைக்கு பிரதிஷ்டை செய்து உயிரூட்டப்பட்டு அதை வணங்குவதற்கும் சும்மா மொட்டைக்கட்டையா ஒரு கல்லை வச்சு இதாப்பா முருகன் அப்படின்னு சொல்லி வணங்குவதற்கு நிறைய வித்தியாசம் இருப்பதாக இன்னைக்கு மாணவர் அர்ச்சகர் சங்கம் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப காரசாரமான ஒரு பேட்டி. அதாவது வந்து ஆறுபடை வீடுகளையும் வந்து எப்படிலாம் பூஜை செய்து என்ன அதை ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் செய்யலாம ஆறுபடை வீடுகளும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து அது ஆகம விதிகளுக்கு எதிரானது. பூஜையும் செய்யல, அதுக்கு தகுந்த ஆகமம் சம்பந்தப்பட்ட விதிகள் அத்துமீறலாக நடந்து கொண்டார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதே நேரத்தில் ஆகம முறையின் அடிப்படை அடிப்படையில் பிரதிஷ்டை செய்யாமல் பொருட்காட்சி பொம்மைகளாக அனைத்தையும் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் உயிர் உண்டாக்காமல் முருகனை வந்து பொம்மையாக வைத்து வணங்கக்கூடிய சமயத்தில் அது முருக கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாணவ அர்ச்சகர் சங்கம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆறு படை வீடுகளும் வச்சுட்டாங்க முருக பக்தர்கள் மாநாடு, ரைட், ஓகே. அது எங்கே நீங்கள் ஆகம விதிக்குப்படி நீங்கள் பூஜை செஞ்சீங்க? செய்யவே கிடையாது. அப்படிங்கிறப்ப மக்களை எதற்காக நீங்கள் அதை வணங்குவதற்கு அனுமதித்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, மிகப்பெரிய ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து மல மக்களை வந்து ஏமாற்றியதாக மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்து விட்டது. இதை பார்த்து மக்களும் ஏமாந்துட்டாங்க. அங்கே வணங்கினாங்க பார்த்தீங்களா, ஆறு படை வீடு முருகன் சிலைகளை வைத்து வணங்கக்கூடிய மக்கள் கூட யோசிக்கவில்லை அப்படின்னு இன்னைக்கு மாணவர் அர்ச்சகர் சங்கம், பயிற்சி பெற்ற மாணவர் அர்ச்சகர் சங்கம் வந்து இன்னைக்கு இந்த சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு பேட்டியை கொடுத்து மக்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு நடந்து கொண்டார்கள் அப்படின்னு விழிப்புணர்வான ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டி. ஆனால் அதை மக்கள் ஏன் யோசிக்கவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நாம் யோசிக்கக்கூடிய விஷயமாக தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் ஆகம விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி வந்து பிற்படுத்த மக்களை பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் மற்றபடி வந்து அருந்ததிய மக்கள், மற்றபடி பழங்குடியின மக்கள்லாம் சொல்லிட்டு கோவிலுக்கு உள்ள நுழைய விட மாட்டேங்கிறீங்களே. பல்லாயிரம் வருடங்களாக கோவிலுக்கு உள்ள நுழைய விட மாட்டேங்க. என்ன காரணம்? ஆகம விதிகளுக்கு எதிரானது நேரானது. அப்போ இன்னைக்கு ஆகம விதிகளுக்கு எதிராக நேராக அதனுடைய ஆப்போசிட்டாக அந்த ஆகம விதி பூஜை படி பூஜை செய்யாமலே வந்து வணங்கிட்டு வந்திருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு குருமார்களையும் சிவாச்சாரிகளும் பட்டாச்சாரியர்களும் என்ன குருமா அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த பூசாரியை நோக்கி இன்னைக்கு வந்து அந்த அர்ச்சகர் சங்கம் வந்து இன்னைக்கு கேள்வி எடுக்கிறாங்க. ஏன் மௌனமாக இருந்தது, என்ன காரணம்? இத்தனை பேர் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம் இல்லையா? ஆகம விதிகளுக்கு உட்படாமல் அவங்க பாட்டு தன்னுடைய பிரியத்துக்கு பொம்மை மாதிரி வச்சு போட்டு இதுதான் வந்து முருக கடவுள்னு வணங்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஏகப்பட்ட மிகப்பெரிய ஒரு முரண்பாடு என்பதெல்லாம் விட மக்களை அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். இதை வந்து பட்டாச்சாரியர்கள் குருமார்கள் எத்தனை பேர் அங்கே இருந்திருப்பீங்க, நீங்கள் ஏன் கேள்வி கேட்கல? அப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மற்றபடி வந்து பழங்குடி மக்கள் கோயிலுக்கு உள்ள நுழைஞ்சா மட்டும் நீங்கள் சொல்றீங்களா, உள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்றீங்களா? இப்போ அது எந்த ஒரு கருத்து என்ன அப்படின்னு மிக காட்டமான ஒரு கேள்வி இன்னைக்கு அர்ச்சகர் அந்த மாணவர் சங்கம் வந்து பயிற்சி பெற்ற அந்த மாணவர் சங்கம் இன்னைக்கு ரொம்ப அப்பட்டமாகவே கேள்வி கேட்டிருக்கு. உண்மையிலே அங்கு சென்ற அனைத்து இந்து மக்களாகட்டும், மற்றபடி செல்லாத அன்பு சகோதரர்கள் இந்து மக்களாக, இதெல்லாம் உணரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்ஸாக தான் இருக்குது. அதையெல்லாம் விட தமிழ் கடவுளுக்கு வாகனம் வந்து முருகனுக்கு கா வாகனம் வந்து யானை, அதையும் அங்கே மாற்றிருக்கிறாங்களாம், மாற்றிட்டாங்களாம், குற்றம் சுமத்துறாங்க. அதே நேரத்தில் வள்ளியை மணந்த சமத்துவ முருகனுக்கு வந்து பூணூலை மாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அந்த மாணவர் சங்கம் சுமத்துறாங்க. அதாவது வந்து வள்ளி அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறத வந்து ஒரு குறவர் இன பெண், ஒரு தாழ்ந்த ஜாதி இன பெண்ணை வந்து எல்லோரும் ஓரினம்ங்கிற கான்செப்டுக்கு முருகக் கடவுள் ஐயா அவங்க வந்து கல்யாணம் பண்றாங்க. அப்போ அது சமத்துவமான ஒரு திருமணம். இது தமிழ் முறையில் சமத்துவமான ஒரு திருமணம். அதை வந்து வெளிப்படையாக சொல்லாமல் இவங்க பூணூலை மாட்டி விட்டாங்க. அப்போ வந்து ஒருதலை பட்சமானது. அப்போ பூ முருகனை பிராமணனா மாத்திட்டாங்க. பிராமணியத்துக்கு தமிழுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து இந்து முன்னணி என்ன பதில் சொல்ல போகிறது, பாஜக என்ன பதில் சொல்ல போகிறதோ தெரியல. அதையெல்லாம் விட தமிழ் முருகனுக்கு சொந்தமானது தமிழ், அதை வந்து சமஸ்கிருத முருகனாக மாற்றி விட்டார்கள். அங்கே வந்து ஃபுல்லாக சமஸ்கிருதம் ஒழிச்சிருக்கும் போல இருக்கு அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் மதுரையில். தமிழை ஒழிக்கவில்லை, தமிழ் அந்த வார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க குற்றம் சுமத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் விட தமிழர்கள் ஃபுல்லாக இருந்தது ஆறுபடை வீடு, அவர்களெல்லாம் வெளியேற்றி விட்டார்கள், வேறு விதமாக பண்ணிட்டாங்க. முருக அந்த பக்தர்கள் மாநாடு சமஸ்கிருத முருக பக்தர்கள் மாநாடு கூட புதிதாக ஒன்றை உருவாக்கி விட்டதை போன்ற அந்த குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பூணூலை மாட்டிட்டாங்க, முருகனுடைய வாகனத்தை யானைங்கிறத மாத்திட்டாங்க. இப்படி இருந்தா அப்படின்னா உண்மையான என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது? அப்ப தமிழ் முருகனை சனாதன முருகனாக மாற்றி விட்டார்கள். தமிழ் முருகனை சனாதன முருகனாக மாத்திட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த தமிழ் முருகன், அப்ப முருக பக்த அந்த மாநாடு எதற்காக நடத்துகின்றீர்கள், எதுக்கு நடத்துனீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்து முன்னணி பாஜக பதில் சொல்லியே ஆகணும் தமிழக மக்களுக்கு. அப்ப ஏமாத்திட்டாங்க. அப்ப இது அரசியல். ஆறு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆறு தீர்மானத்திலையும் குறிப்பாக ஒரு தீர்மானம், இந்துக்கள் இந்துக்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இன்னொன்று இந்துக்களை எதிர்ப்பவர்களுக்கு இந்துக்கள் ஓட்டு போடக்கூடாது. அப்ப இது என்ன கூத்துது, ஒன்றும் புரியலையே. எதற்காக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும்? அரசியல் கூடாது சொல்லி போட்டு உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவா உத்தரவு பிறப்பிச்சு சைன் வாங்கி தான் அந்த மாநாட்டுக்கே வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் மீறியாச்சு. இந்துக்களை எதிர்ப்பவர்களுக்கு எதிர்க்கும் கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஓட்டை பத்தி நீ எதுக்கு பேசுற? அதையெல்லாம் விட முருகனையே அவங்க மாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. தமிழ் முருகனை சமஸ்கிருதனா முருகனா மாத்திட்டாங்க, அவருடைய வாகன யானையை மாத்திட்டாங்க, பூணூல் போட்டு விட்டாங்க. டோட்டலா வந்து தமிழ் முருகனை சனாதன முருகனாக மாற்றி விட்டார்கள்.
பாருங்க, இதை வந்து தமிழக மக்கள் கொந்தளிக்க வேண்டும். டோட்டலா முருகனை களவாடிய கூட்டமாகி விட்டார்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் முருகனுடைய வேலை வந்து சூலாயுதமாக மாற்றி விட்டார், ஒரு போர்க்கருவியாக மாற்றி விட்டார்கள், அதை வந்து அரசியலாக மாற்றி விட்டார்கள். டோட்டலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் பார்ப்பனர்களுக்கு உண்டான நிரந்தரமான ஒரு முயற்சி, மற்றபடி வந்து அனைத்து சாதி இந்துக்களும் அர்ச்சகர்களாம் என்ற அந்த முயற்சி இந்த முருக பக்த மாநாட்டின் மூலமாக உடைத்து எறிந்து விட்டார்கள். அப்படி பகிரங்கமாக இன்னைக்கு அந்த பயிற்சி பெற்ற மாணவர்கள் சங்க சங்கம் வந்து எனக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து போயிட்டு வந்த மக்கள், இந்து மக்கள் உணரணும், எப்படியெல்லாம் இன்னும் அனாச்சாரம் நடந்தது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தை அரசியல் கலந்தது ஒரு பக்கம் இருக்கு இருந்தாலுமே கூட, மற்றபடி இந்து சமயம் அப்படிங்கிற அந்த சாஸ்திர சம்பிரதாயம் ஆகம விதிகள் மீறப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்த வேண்டும். இத்தனைக்கு அவர்கள் இந்துக்கள் தான். ஏன் அவர்களுக்கு ஆகம விதி தெரியாதா? ஆகம விதியின் அடிப்படையில் செய்தாதான் ஒரு பொம்மையாக இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம் கூட கடவுளாக மாறுகிறது. அதான் அடிப்படை தத்துவம். அதையெல்லாம் மீறி இவர்களை வந்து முருக பக்த மாநாடு நடத்தி இன்னைக்கு தமிழக மக்களை, குறிப்பாக தமிழ் முருகனை கேவலப்படுத்தி விட்டார்கள், தமிழ் முருகனை களவாடி விட்டார்கள் சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் பார்க்கணும். ஆமாம், இதெல்லாம் பார்க்காம இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சனாதன போக்குள்ள பாசிச கும்பல்லாம் வந்து மாநாடு நடத்தினா போகாதீங்க. எதுக்கு அங்கே போய் அவங்களை காட்டக்கூடிய ஒரு விக்கிரகங்களையும் கற்சிலைகளையும் எதற்காக வணங்க வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதில் வந்தாச்சு. ஆகம விதிகளுக்கு உட்பட்டு பூஜை செஞ்சு அது கான்செப்ட் புனர் பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சு சப்ஜெக்ட் பண்ணாதான் அது உயிர் பெறுது. அந்த உயிரை வைக்காம பொம்மையை ஏன் வணங்கணும்? பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.